விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே போதைப் பொருட்கள் தடை மற்றும் இரத்த தானம் செய்தலை வலியுறுத்தி மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது.
மதுரையில் ரயில்வே நிலத்தை பாதுகாக்க வலியுறுத்தி மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதனை மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு.வெங்கடேசன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மாரத்தானில் அப்பகுதியைச் சேர்ந்த சிறுவர், சிறுமியர், கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு.வெங்கடேசன், அரசரடி ரயில்வே மைதானத்தை தனியாருக்கு தாரை வார்க்கும் முயற்சிகளை கைவிட வேண்டும் என கூறினார்.
உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதை வலியுறுத்தி திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் சிறுவர் சிறுமிகள் ஆர்வத்துடன் பங்கேற்று ஓடினர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் சாலை பாதுகாப்பு மற்றும் பிளாஸ்டிக் பாதிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற மாரத்தானில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.